அங்கே கிளர்க்கு கேட்டார், ஐயா மரக்கன்று கொடுக்குறீங்களே, எங்கள் ஏரியாவுக்கு மரக்கன்று கொடுங்க. ஐயா என் கையில் ரூபா இல்லை, என் பொண்டாட்டி என்கிட்ட நகை கொடுத்து வச்சிருக்கா, அதை தெரியாமல் நான் அவளுக்கு தெரியாமல் அடமானம் வச்சு கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு அவளுக்கு தெரியாமல் 20,000 ரூபாய்க்கு அடமானம் வச்சு அவளுக்கு ஃபுல்லாக மரக்கண்ணை கொடுத்து அப்போ தான் சொன்னேன், அவருக்கு என் பொண்டாட்டி தெரியாமல் அடமானம் வச்சு அங்கே வந்து எதுவும் சொல்லிடாதங்க அவனுக்கு கொடுத்தேன். அதுக்கு பிறகு ஒரு வருஷம் கழிச்சுட்டே என் பொண்டாட்டி உண்மையை சொன்னேன். அப்படி பொண்டாட்டி நகையை வச்சு தமிழ்நாட்டில் ஒருத்தன் மரக்கன்று கொடுத்துட்டேன்னா நான் ஒருத்தனாக தான் இருக்க முடியும், வேற யாருமே இருக்க முடியாது. ஆனால் யாருக்கு தெரியுமா, 5 மரம் வச்சாலும் அவங்க பயங்கரமாக சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள்லாம் ஃபஸ்ட்டு புக்கு வந்து அப்துல் கலாம் தான் முன்னூறு எழுத சொன்ன எவ்வளோ போய் சண்டை போட்டிருந்தேன் டெல்லியில் கேட்கல. அப்புறம் பெரியார் மணியம்மை பல்கலைக்கழகத்துக்கு வந்திருந்தார். எனக்கு வந்து கர்ப்பப்பைக்கு நான் தான் ஸ்பெஷலிஸ்ட், நாங்கள் அவார்டு கொடுத்தாங்க. அவங்க புக்லேயே என்னுடைய இதே போட்டிருப்பாங்க, இவர் தான் இந்தியா லெவலில் ஸ்பெஷலிஸ்ட் கர்ப்பப்பைக்கு 2011. அப்போ அவர் வந்திருந்தார். முன்னுரையை பார்த்துட்டு சொன்னார், சூப்பர், இவ்வளோ அழகா. ஏன்னா கலியுகத்துக்கு முன்ன மனுஷன் எப்படி வாழ்ந்தான், கலியுகம் பிறந்த பிறகு எப்படி வாழ்ந்தான். இப்போ யாரும் சொன்னாங்க முன்னுரையை படித்தேன்னு. யார் சொன்னது? கை தூக்குங்க, இருக்காரா இல்லை இருக்காரா? சூப்பராக இருக்கு முன்னுரை, நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ அழகா இருக்கு. ரெண்டாவது புக்கு முன்னுரை எப்படி, உலகம் எப்படி தோன்றுது, உலகம் எப்படி அழியுது, அதை போட்டிருப்பேன். மூணாவது புக்கில் வந்து கை நாடியை பற்றி போட்டிருப்பேன். கண்டவருடைய கையை பிடிச்சி வாய்க்கு வந்ததெல்லாம் உளராதே, அது முன்னுரையாகவே இருக்கும். எப்படி எப்படியெல்லாம் நீ இது பண்ண அது என்ன மாதிரிலாம் உனக்கு கொடுக்கும் அப்படின்னு எழுதியிருக்கோம். அதுதான் முன்னுரை. அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல நல்ல விஷயங்களை 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க, இது பண்ணுங்க. இது வந்து மிகவும் நல்லது. வேற ஏதாவது நீங்கள் என்னை கேட்கணும்னா கேளுங்க. குழந்தை இல்லாததுக்கு பெண்களுக்கு யூரியனில் காற்று போச்சுன்னா தங்காது, மாறு வலி இருந்தால் தங்காது. 16 நாளைக்கு முன்னாடி பெண்களுக்கு கம்பு கூட்டில் ஒரு வலி வரும், கட்டி வரும். அதெல்லாம் எனக்கு சொல்லியிருப்பாங்க. என் யூடியூப்ல பாருங்க, ஒரு பொண்ணு சொல்லியிருப்பாங்க, என் மனைவிக்கு இந்த மாதிரி இருந்தது, அது குணமாயிடுச்சு, இப்போ குழந்தை தங்கிடுச்சு. இது யாருக்கும் தெரியாது. 19 நாளைக்கு முன்னாடி லெஃப்ட் காலில் மூளைக்கு கீழே ஒரு கட்டி வரும், வந்தாலும் குழந்தை தங்காது. இது யாருக்குமே தெரியாது. அப்ப இல்லை, பெண்களுக்கு யூரின்ல காத்து போறதே யாருக்குமே தெரியாதுங்க. ஒரு 100 பெண்கள் இருந்தாலும் அதை கேட்பாங்க, அது எப்படி அதில் போய் காத்து போகும்பாங்க. அதில் ஒரு 3 பேர் இல்லை எனக்கு போகுதும்பாங்க. அப்படியா ஆச்சரியமா இருக்கு அப்படிம்பாங்க. பெண்களுக்கே தெரியாது. அப்ப எவ்வளவு பெண்களுக்கே நிறைய பேருக்கெல்லாம் தெரியாது. வீட்டுக்கு தூராகவும் வெள்ளப்படும். ஆண்களுக்கு அதுதான் தெரியும். வேற என்ன போன கேளுங்க தெரியாது. பெண்ணுக்கிட்ட கேளுங்க சொல்லுவாங்க, தயிர் மாதிரி ஒன்று வர கட்டியா, அதுல வாடை வந்தால் கர்ப்பப்பை மார்புல புற்றுநோய் வரும். அதுக்கு தென்னை மரத்து பாலையை வெட்டி அந்த பூவை இடிச்சு இடிச்சு 10 நாளைக்கு கொடுத்தா போதும். வெள்ளப்படுறதுல வாடை வந்தால் கர்ப்பப்பையை சுற்றி புண்ணு புதறி போய் இருக்கும்.
அதுக்கு ஒரு 4 நாளைக்கு கீழாநெல்லி சாப்பிட்டா சரியாயிடும்.
மோட்டர் ஆஃப் பண்ணிருப்பாங்க.
எந்த பப்படகம் யாராருக்கு தெரியும்? கைதுங்க பாத்துங்க. அந்த பப்படகத்தை அரைச்சா எப்படி இருக்கும் தெரியுமா? பெண்களுக்கு வெள்ளை படும்போது எப்படி இருக்கு? வள வள வளன்னு அதே வள. அதை கொடுத்தா உடனே போயிடும், நின்று வெள்ளை படும். அது இவ்வளவு தின்னாலும் ஒண்ணும் பண்ணாது, இவ்வளவு சாப்பிட்டாலும் ஒண்ணும் செய்யாது. அப்ப அதெல்லாம் எவ்வளவு பப்படம் இங்கேயே இருக்கு, வெளியே வந்து கிடக்கும் நிறைய. என்னை யாருமே பறிக்க வர மாட்டேங்கிறாங்களே, நான் பிறந்து பிறந்து வேஸ்டா செத்து போறேனே அப்படின்னு அதெல்லாம் அழுகுதுங்க. தழுது.